حي على الصلاة.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைய தினம் இந்திய முஸ்லீம்களுக்கு ஒரு வேதனையான தினம். ஒரு இடியை போன்ற தகவல் முஸ்லீம்கள் தலையிலே இறங்கியிருக்கிறது. அதாவது முஸ்லீம்களுக்கு சொந்தமான நம்முடைய முன்னோர்களும் மூதாதையர்களும் நம்முடைய சமுதாய நலனுக்காக அவருடைய சொத்தை எழுதி வைத்து வக்குஃப் செய்து இதை பாதுகாத்து எங்களுடைய வருங்கால சந்ததிக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்கள், இதன் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் சொர்க்கம் கிடைக்கும், ஆகிரத்தில் நன்மை கிடைக்கும் என்று நன்மை எதிர்பார்த்து நம்முடைய முன்னோர்கள் முஸ்லீம்கள் நமக்காக வழங்கிவிட்டு சென்ற அந்த சொத்துக்களை அதை கபலீகரம் செய்து அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்ப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு வக்குஃப் திருத்த சட்டம் தான். திருத்த சட்டம் அல்ல, வக்குஃப் திருட்டு சட்டம். வக்ஃபை திருடுவதற்காக கொண்டு வரப்பட்ட வக்ஃப் திருட்டு சட்டம் தான் இந்த சட்டம். இந்த சட்டத்தை இந்த பாசிச அரசாங்கம், இந்த அநியாயக்கார பாவிகளுடைய அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு எதிராக, முஸ்லீம்களை கருவறுப்பதற்காக இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கே எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் இது. இந்த சட்டத்தை எதிர்த்து முஸ்லீம்கள் கோர்ட்டுக்கு போனாங்க, நிறைய தன்னார்வலர்கள் கோர்ட்டுக்கு போனாங்க, நிறைய பேர் கேஸ் போட்டாங்க. நம்முடைய தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக கட்சியும் கேஸ் போட்டுச்சு. ஏன் நேற்று வந்த விசிலடிச்சாங்க குஞ்சுகளான விஜயும் கேஸ் போட்டார், எல்லாரும் கேஸ் போட்டாங்க. அந்த கேஸில் உச்சநீதிமன்றம் இன்று ஒரு இடைக்கால தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அருமைக்குரியவர்களே, இதே போன்று தான் பாபரி மஸ்ஜித் விஷயத்திலும் ஒரு இடைக்கால தீர்ப்பு வழங்கினார் முதல்ல. இதே போன்று தான். என்ன வித்தியாசம்? அது முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த தீர்ப்பு வந்துச்சு, இது வந்து ரெண்டு வருஷத்துலேயே வந்துருச்சு, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த இடைக்கால அவசர தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால், அதாவது சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால், தேள் கொடுக்கிலே தேனை தடவி முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேள் கொடுக்கு அதில் தேனை தடவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இதை இந்த தீர்ப்பை பார்த்தோன்னே சந்தோஷப்படுறதுக்கோ மகிழ்ச்சி அடைறதுக்கோ ஒன்றுமே இல்லை. அதாவது ஐயா என்னை ஒருத்தன் கொல்ல வர்றான் ஐயா, அநியாயமா என்னை காப்பாற்றுங்கய்யா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நீதிமன்றத்தில் வாசலில் போய் விழுந்தா நீதிமன்றம் சொல்லியிருக்குது, ஏய் கொல்லலாம் கூடாது, உயிரெலாம் போகக்கூடாது, வேணா நாலு குத்து குத்திருப்ப கத்தியால் கத்தியால் நாலு குத்து குத்திக்க கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஐயா என் வீட்டை அபகரிக்க வந்தாயா, என் பாரம்பரிய சொத்தையா, எனக்கு இருக்குது ஒரே வீடு ஐயா, என் புள்ள குட்டிலாம் வெளியே துரத்தி விட்டு வீட்டை அபகரிக்க வர்றாயா அப்படின்னு அவன் போனால், ஏய் வீட்டெல்லாம் அபகரிக்கக்கூடாது, வேணா பூட்டி சாவியை நீ வச்சுக்க, வீட்டை அபகரிக்கலாம் கூடாது, பூட்டி சாவியை வச்சுக்க அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது தீர்ப்பு. அருமைக்குரியவர்களே, முஸ்லீம்களுக்கு சொந்தமான சொத்தை, முஸ்லீம்கள் நிர்வகிக்கக்கூடிய சொத்துக்களை மூணு முஸ்லீம் அல்லாத இந்துக்கள் வரலாம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் இது?
இவர்கள் வந்து பள்ளிவாசல் நிர்வகிக்க போகிறாங்களா? நாளைக்கு இந்திய இவன் இப்போ மூணு பேரை கொண்டு வருவான்னு சொன்னால் பிஜேபி கவர்மெண்ட்டு முஸ்லீம் அல்லாத மூணு பேர் யாரை கொண்டு வருவான்? முஸ்லீம் அல்லாத மூணு பேர் நல்ல இந்துக்களே கொண்டு வருவாங்க. நல்ல இந்து சகோதரர், நியாயமாக யோசிச்சுக்கிட்டு இந்து சகோதரர் கொண்டு வருவாங்க. பிஜேபி காரனையும் சங்கிகையும் ஃபாசிஸ்டே தானே உள்ள கொண்டு நுழைப்பான். ஒரு ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கக்கூடிய ஒரு எச் ராஜாவோ ஒரு அர்ஜுன் சம்பத்தோ அல்லது ஒரு அண்ணாமலையோ வந்து வக்ஃப் போர்டுலேருந்து உட்காந்தா அவர்கள் வந்து பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணால் இது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே இருக்கிற பாவிகளே பள்ளிவாசல் சொத்தை தின்னுட்டு இருக்கானுங்க வக்ஃப் போர்டில் உள்ளவனுங்க. முஸ்லீம்களாக இருந்தோம் நீ முஸ்லீம் அல்லாத மூணு பேர் கொண்டு நுழைச்சா அவன் யாரை கொண்டு நினைப்பான்? அவன் நல்ல நேர்மையாக சிந்திக்கக்கூடிய, நியாயமாக சிந்திக்கக்கூடிய, நல்ல இஸ்லாமியர்கள் மீது கரிசனத்தோடு, அன்போடு, மத ஒற்றுமையோடு, மன நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சகோதரர்களை கொண்டு நினைப்பான். யாரை கொண்டு நினைப்பான்? ஆர்எஸ்எஸ் காரன் உள்ள கொண்டு நினைப்பான். அப்போ பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வதற்கு ஒரு ஆர்எஸ்எஸ் காரனா? இதுக்கு நீதிமன்றம் அனுமதிக்கின்றதா? இது என்ன ஒரு அநியாயம் இது? தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானத்தில் போய் எங்கள் முஸ்லீம்களையும் போய் நிர்வாகம் போடணும்னு சொன்னால் எந்த முஸ்லீமும் அது கேட்டிருக்கானா? ஏன்னா முஸ்லீமுக்கு தெரியும் அது கேட்பது நியாயம் அல்ல, அப்படி கேட்பது தர்மம் அல்ல என்ன முஸ்லீம் இஸ்லாம் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம் இது. திருப்பதி தேவஸ்தானத்தில் எங்களையும் கமிட்டியில் போடு, அல்லது இந்த அறநிலையத்துறையில் எங்கள் முஸ்லீம்கள் ரெண்டு பேரை போடு அப்படி இதுவரைக்கும் எந்த முஸ்லீமும் எந்த அமைப்பும் எந்த இயக்கத்திலையும் கோரிக்கை வச்சது கிடையாது. ஏன்? எனக்கு தெரியும் அது அது போகக்கூடாது, அது இந்துக்களுடைய சொத்து, இந்துக்களுடைய வழிபாடு சம்பந்தப்பட்டது. அதை பற்றி நமக்கு என்ன தெரியும்? ஒரு முஸ்லீம் போய் இந்துக்கள் வழிபாட்டை பற்றி என்ன தெரியும் அவருக்கு? ஒரு முஸ்லீம் இந்துக்கள் வழிபாட்டை பற்றி நீங்கள் ரா ராமகால பூஜை நடத்துங்க, ராகுகால பூஜை நடத்துங்க, கோயில் நடையை திறங்க, கோயில் நடையை திறக்காதீங்க அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுக்கு எப்படி தெரியும் இந்துக்களுடைய வழிபாட்டை பற்றி? இதனால வர இந்திய சரித்திரத்தில் இதுவரை எந்த ஒரு முஸ்லீமும் கோரிக்கை வைத்தது கிடையாது, எங்களை கொண்டு வந்து நீ வந்து திருப்பதி தேவஸ்தானத்தில் முஸ்லீம் ஒருத்தரை போடு, அல்லது இந்த அறநிலையத்துறையில் வந்து முஸ்லீம்கள் ஒருத்தரை மெம்பராக போடு, எங்களை வந்து கமிட்டியில் ஒரு ஆளாக போடு, எந்த முஸ்லீம் கோரிக்கை வச்சதில்லை. ஏன்னா எங்களுக்கு அறிவு இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. அடுத்தவங்க மத விஷயத்துல நம்ம தலையிட முடியாது, நமக்கு தெரியும் தெரியாது. இந்த சாதாரண நேர்மை சுப்ரீம் கோர்ட்டு தெரியலையா? இந்த சாதாரண பாமர முஸ்லீம்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு கோர்ட்டுக்கு நீதிபதிகளுக்கு இல்லையா? காரணம் என்னவென்றால் சகோதரர்களே, உச்ச நீதிமன்றம் உச்சி குடுமி நீதிமன்றமாக மாறி எத்தனையோ வருஷமாகி போச்சு. இவர்கள் சட்டத்தை இயற்றும் போதே எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கெங்க என்னென்ன செட்டப் பண்ணணும் எல்லாம் சட்டத்தை பண்ணிட்டு தான் இவர்கள் சட்டத்தை ஏற்றுறாங்க. இங்கே என்ன சொன்னால் யானை சின்னத்தில் ஒரு குத்து, பூனை சின்னத்தில் ஒரு குத்துங்கிற மாதிரி இங்கே தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நமக்கு குத்தணும் ஆனால் குத்தா மாதிரி இருக்கணும், அடிக்கணும் ஆனால் அடிக்காத மாதிரி இருக்கணும் என்பதை போன்று இருக்குது. அதான் தான் சொன்னேன், தேள் கொடுக்கு விஷயத்திலே தேனை தடவி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் சகோதரர்களே, இந்த வக்ஃபு பில்லை பற்றி ஆரம்பத்தில் நம்ம செஞ்ச முயற்சிகள், கேஸு, வழக்கு எல்லா நேரத்திலும் நான் சொன்ன திரும்ப திரும்ப சொன்னது, தயவு செய்து முஸ்லீம்களை அல்லாட்ட கையேந்துங்க, எவனையும் நம்பாதீங்க.
எந்த நீதிமன்றத்தையோ எந்த சட்டத்துறையையோ இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, நான் முஸ்லீம்களின் பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்தவொடனே புசுக்குன்னு வரவேற்றிருக்காரு, இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன்னு சொல்லி. என்ன அநியாயம்! அவருக்கு எவன் என்ன சொன்னானு தெரியல, எந்த சங்கி ஆஃபீஸர் என்னத்தை சொன்னானு தெரியல, விவரம் தெரியாமல் அறிக்கை விட்டுருக்காரு. இது மிக மிக கண்டனத்துக்குரியது. இது முஸ்லீம்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இது ஸ்டாலின் அவர்கள் செஞ்சது மிகப்பெரிய துரோகம். எப்படி வரவேற்க முடியும்? பிஜேபியும் வரவேற்கிறான், கிரண் ரிஜிஜு வரவேற்றிருக்கிறான். அன்னைக்கு நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஸ்டாலின் வரவேற்கிறார் என்றால் இது என்ன பொருள்? இது என்ன அர்த்தம்? எப்படி வரவேற்க முடியுதை? எங்களுடைய சொத்துல முஸ்லீம் அல்லாதவரோட ஹெச் ராஜாவையும் ஆர்எஸ்எஸ் காரனையும் கொண்டு வந்து எங்க சொத்துல உள்ள நுழைச்சி நீ நிர்வாகம் பண்ணுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? இது இதுதானே கோர்ட்டுக்கு போனோம். என்ன பண்ணுறான்? இல்லை நாலு பேர்லாம் கூடாது, மூணு பேரை வச்சுக்க. இது என்ன? இது கொல்லலாம் கூடாது, வேணா நாலு குத்து குத்திங்கிற மாதிரி இருக்குது. வீட்டை அபகரிக்கலாம் கூடாது, வேணா பூட்டி சாவியை வச்சுக்கிற மாதிரி தீர்ப்பா இருக்குது. இப்படித்தானே பாபர் மசீதி கொடுத்து சொன்னாங்க. இழந்தவனுக்கு ஒரு பங்கு, இடிச்சவனுக்கு ரெண்டு பங்கு. நீங்க முதல் தீர்ப்பு என்ன வச்சு இடைக்கால தீர்ப்பு, அந்த பாபர் மசீதி நேரத்தில் இழந்தவனுக்கு ஒரு பங்கு கொடு. இழந்தவங்க நாம, பள்ளிவாசல் இழந்தவங்க நாம, இழந்தவனுக்கு ஒரு தீர்ப்பு கொடுனா இடிச்சவனுக்கு ரெண்டு தீர்ப்பு ரெண்டு மடங்கு கொடுன்னு சொன்னான் இடைக்கால தீர்ப்புல. கடைசியில் என்ன ஆகி போச்சு? எல்லாரும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஏற்றுக்கணும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஏற்றுக்கணும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஏற்றுக்கணும். எல்லாருக்கும் ஒரு மூ மூளைச்சலவை செய்யப்பட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்ன வரும் என்பது சங்கிகளுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும். அதனால என்ன சொன்னால் நாங்கள் ஏற்றுப்போம்னா முஸ்லீம்களும் பாமர் மக்கள் சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஏற்றுக்கலாம்னு சொல்லி. கடைசியில் என்னாச்சு? பள்ளியும் போச்சு, பள்ளிவாசல் நிலமும் போச்சு, மூணும் போச்சு, நாலும் போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு இருந்த பள்ளிவாசல் இருந்த ப பாரம்பரியமாக இருந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு இன்னைக்கு கோயில் கட்டப்பட்டு திறப்புலாம் நடந்து போச்சு. அதே மாதிரி தான் இடைக்கால தரப்பில் எங்கள் தேள் கொடுக்கில தேனை தடவி கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த தீர்ப்பு நிறைவு தீர்ப்பு வரும் பொழுது, இறுதி தீர்ப்பு வரும் பொழுது அந்த தேள் கொடுக்கல்ல ஒரு தேள் அல்ல, ஓராயிரம் தேள் கொடுக்குகளை கொண்டு முஸ்லீம்களை கொட்ட வைப்பார்கள். இதான் இந்த நாட்டில் காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது அருமை சகோதரர்களே. அதனால தான் நாம் செய்ய வேண்டியது அல்லாட்ட கையேந்துவோம். நம்ம சொன்ன உடனே நம்மள சில நாஸ்திகர், நம்மள சில பச்சை சங்கி இருப்பான், உடனே சொல்லுவான் துவா செஞ்சா மட்டும் போதுமா, துவா செஞ்சா மட்டும். இந்த மாதிரி அயோக்கியர்களால் தான் இன்னைக்கு இஸ்லாத்துக்கு முஸ்லீம் இவ்வளோ கேவலம் நடந்துட்டு இருக்குது. எவன் துவா செஞ்சா மட்டும் கேட்கறானோ போதுமானு கேட்கிறானோ அந்த மாதிரி நாத்திகன், அவன் முஸ்லீம் அல்ல நாத்திகன். அந்த நாத்திகர்களால் தான் இஸ்லாத்துக்கு முஸ்லீம்களுக்கு இந்தியாவில் இவ்வளோ இழிவும் இவ்வளோ கேவலம் ஏற்பட்டு இருக்குது. துவா செய்யுங்க, துவாவின் மூலமாக தான் நமக்கு நடக்கும். அல்லாஹ்வை நெருங்க, அல்லாஹ்வுடைய சஜிதால போய் விழுங்க, நம்முடைய முசல்லாவை சஜிதா சஜிதாக்கள் ஈரமாக்குங்க, நம்முடைய கண்ணீரால் ஈரமாக்குங்க என்று சொன்னால் துவா செஞ்சா மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னானே. இந்த மாதிரி நாத்திகர்களால் தான், இந்த மாதிரி பச்சை சங்கிகளால் தான் முஸ்லீம்களுக்கு இஸ்லாத்துக்கு நாளுக்கு நாள் கேவலம் இழிவும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
ஆகவே அருமை சகோதரர்களே, இனிமேலாவது நம்ம அல்லாஹ்விடத்தில் கையேந்தும். ரப்புல் ஆலமீன் நினைத்தால் மட்டும்தான் இந்தியாவிலே முஸ்லீம்களை வாழ வைக்க முடியும், இந்தியாவிலே முஸ்லீம்கள் வாழ் உரிமையோடு வாழ முடியும், நம்முடைய கண்ணியத்தோடு இஸ்ஸத்தோடு வாழ முடியும். இது அல்லாஹ்வின் கையில் மட்டும்தான் இருக்குது. எந்த ஆட்சியாளர் கையிலையோ, எந்த கூட்டணி கட்சி கையிலையோ, எந்த எதிர்கட்சி கையிலையோ, எந்த முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் மாதிரி வேஷம் போடுறானுங்களே அந்த வேஷதாரிகள் கையிலையோ இல்லை. ரப்புல் ஆலமீன் கையில் மட்டும்தான் இருக்குது. அல்லாட்ட மட்டும் நெருங்குவோம், அல்லாட்ட அதிகமாக துவா செய்வோம். அல்லாட்ட நெருங்குவதற்காண்டி உலமாக்கள் பொதுமக்கள் அந்த செய்திகளை சொல்லி அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக நெருங்க வைப்போம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியும் சொல்கின்றேன். கத்தாரை தாக்கப்பட்ட நேரத்தில் இன்று நேற்றைய தினம் கத்தாரில் எல்லா இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. நான் அடிக்கடி இந்த இதுக்கு முன்னாடி பயானோட சொன்னீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அரபு நாடுகளை திட்டி தீர்த்தேன், அரபு நாடு கோழைத்தனத்தை எடுத்து சொன்னேன், அரபு நாடு வகனை எடுத்து சொன்னேன், மனவேதனை கொட்டினோம். ஆனால் இப்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம மக்களில் எந்த மக்கள் செஞ்ச துவாவோ யார் துவா அல்லாஹ் கபூல் செஞ்சானோ குறைஞ்சபட்சம் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று சேருவோம் என்று ஆலோசனை செய்கிறார்கள். ஆலோசனை செய்து அரபு கூட்டணி இராணுவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பேச்சு வந்திருக்குது. இந்த நேரத்தில் இந்த முயற்சியை நாம் வரவேற்போம். இதற்காகவும் அல்லாஹ் துவா செய்வோம். யா அல்லாஹ் இந்த முயற்சியை வெற்றியாக்கி கொடு. ஒரு யூதன நஸ்ரானியை உள்ள பூந்து, அல்ல யூதனோட ஏஜென்டோ நஸ்ரானி ஏஜென்டோ அவர்களுக்குள்ள பூந்து இதை கெடுத்து குட்டிச்சவராக்கிடாம இந்த முயற்சியை ரப்புல் ஆலமீனே இஹ்லாஸான முயற்சியை ஆக்கி அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்களுடைய அரபு நாடுகளை கொண்டு செல்ல அல்லாஹ் தைரியத்தை கூட அல்லாஹ், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிர்க்கக்கூடிய தைரியத்தை எங்கள் அரபு நாடுகள் கூட அல்லாஹ், அவர்கள் செய்யக்கூடிய ஆலோசனைகளை வெற்றியை கூட அல்லாஹ், மலக்குமார்களை வைத்து அவர்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்போம். ஆகவே எல்லாவற்றுக்கும் ஒரே மருந்து, எல்லா நோய்களுக்கும் ஒரே மருந்து, எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அல்லாஹ்ட்ட கையேந்துவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய இந்தியாவிலும் முஸ்லீம்களுடைய சொத்துக்களை பாதுகாத்து, பள்ளிவாசல்களை பாதுகாத்து, நம்முடைய மதரசாக்களை பாதுகாத்து, இஸ்லாமியர்களை இஸ்ஸத்தோடு கண்ணியத்தோடு ஈமானோடு வாழக்கூடிய பாக்கிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த அரபு நாடுகளுக்கு அல்லாஹ் நல்ல புத்தியை கொடுத்து உலக மோகத்தை விட்டு வெளியே வந்து அவர்கள் அல்லாஹ் தீனுக்காக அர்ப்பணிப்போம், அல்லாஹ் தீனுக்காக அர்ப்பணமாவோம் என்ற நம்பிக்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாமிய ஆட்சியாளர்களுக்கு அரபு நாடுகளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.